இப்போ எனக்கு ஞாபகப்படுத்துறதுனால, ஆண்டவர் ஞாபகப்படுத்துறதுனால என்னுடைய குடும்பத்துல நடந்த ஒரு சாட்சியை நான் சொல்ல விரும்புறேன். ஏற்கனவே சொல்லியிருப்பேன். எங்க வீட்டுல பன்னிரெண்டு பேர். அப்ப பன்னிரெண்டாவது பிள்ளை பிறக்கிற நேரம் உ- உருவான பொழுது எங்க அம்மாவை பார்த்து எல்லாரும் கேவலமா சிரிச்சாங்களாம். வெட்கம், இத்தனை பிள்ளைங்க தேவையா என்று சொல்லி. அப்ப அவங்க நினைச்சிருக்காங்க, இந்த பிள்ளையை நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி, அழிக்கலாம் என்று சொல்லி ஒரு சகோதரி இடத்துல மருந்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அவங்க போகும்போது எல்லாரும் கோயிலுக்கு போயிடுவாங்க, நான் வந்து அந்த மருந்தை குடிச்சு அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா கிளம்பி போயிருக்காங்க. போய் எங்க சர்ச்சை தாண்டின பிறகுதான், வீட்டுல இருந்து புறப்பட்டு சர்ச்சை தாண்டின பிறகுதான் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வீடு. ஸோ சர்ச்சை கிராஸ் பண்ணும்போது எங்க அப்பா சர்ச்சில் பைபிள் வாசிப்பாங்க. அப்ப எங்க அப்பா தான் பைபிள் வாசித்திருக்காங்க. அன்றைக்கு வாசிக்க வேண்டிய அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம், ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம். அந்த கிராஸ் பண்ணும்போது இந்த வார்த்தையை கத்தர் அந்த காதுல, எங்க அம்மா காதுல விழும்படி கத்தர் செய்திருக்கிறார். அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை, அவர்களும் அவர்களோட கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பார்கள். இந்த வார்த்தை கேட்ட உடனே அம்மா அங்க போகல, நேர ஆலயத்துக்குள்ள வந்து கர்த்தர் கொடுத்த இந்த பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளை, நான் துன்பம் உண்டாக பிள்ளையை பெறுவதில்லை, எல்லாரும் என்னை ஒடுக்கலாம், எல்லாரும் என்னை கேவலமா பார்க்கலாம், இந்த பிள்ளையை நான் பெற்று எடுப்பேன் என்று பெற்றெடுத்தாங்க. இன்றைக்கு என்னுடைய சகோதரன் குஜராத் குஜராத் மாநிலத்துல ஒரு சுவிசேஷ மிஷினரி ஊழியத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, நீங்க யாரால வெட்கம் அனுபவிச்சீங்களோ, எதனால நீங்க கஷ்டத்தோடு இங்க வந்தீங்களோ, நிச்சயமா உங்களுக்கு சொல்றார் ஆண்டவர், நீங்க துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதில்லை, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நீங்கள் நித்திய மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் சந்தானமும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா இருக்கும். கரங்களை தட்டி ஆண்டவரை நன்றியோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.